இது விளம்பரமல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த AK media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
திருவள்ளூர் மாவட்டம் புதுப்பாக்கம் கிராமத்தில் பொன்னியம்மன் ஆலயம் 10 நாட்கள் நடைபெற்ற திருவிழாவில் 10ஆம் நாள் வீடு வீடாக கட்டல் படையல் இட்டு 100க்கும் மேற்பட்ட வீடுகளில் ஆடுகள் வெட்டி பொன்னியம்மனுக்கு படையல் இட்டு வழிபாடு நடத்தினர். திருவள்ளூர் மாவட்டம் அருமந்தை பஞ்சாயத்து உட்பட்ட புதுப்பாக்கம் கிராமத்தில் 5 ஆண்டுகளுக்கு முன்பு புதிதாக கட்டப்பட்ட பொன்னியம்மன் ஆலயத்தில் 5 ஆண்டுகளுக்கு பிறகு முதலாம் ஆண்டு திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு புதுப்பாக்கம் கிராம தலைவர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் முதல் நாள் கொடியேற்றத்துடன் துவங்கப்பட்டது. இரண்டாம் நாள் அன்னதானம், மூன்றாம் நாள் முளைப்பாரி, நான்காம் நாள் ஊர் பெண்கள் ஒன்று கூடி அம்மனுக்கு பொங்கல் வைத்தல் போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வந்த நிலையில் 10ஆம் நாள் திருவிழாவில் அருமந்தை பஞ்சாயத்து தலைவர் விக்ரம் அவர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். இந்த ஊர்வலத்தில் உடுக்கை, சலங்கை, தாரை, தப்பட்டை, சிலம்பம் சுற்றி சிறுவர்கள் நடனம், வான வேடிக்கைகள் போன்ற கலை நிகழ்ச்சிகளுடன் வீடு வீடாக சென்றபோது அப்பகுதி கிராம மக்கள் ஊர்வலத்தில் வரும் பெண்ணும் பொன்னியம்மனுக்கு சாலையில் கட்டளிட்டு பல்வேறு பழங்கள், இனிப்புகள் படையல் இட்டு வீட்டில் சமைக்கப்பட்ட சாதம், பல்வேறு வகையான அசைவ உணவு, மீன் வகைகள் போன்றதை அம்மனுக்கு படையலிட்டு தீபாராதனை காட்டி 100க்கும் மேற்பட்ட வீடுகளில் ஒவ்வொரு வீடுகளிலும் ஆடுகளை பலியிட்டு அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபட்டனர். இந்நிகழ்ச்சியில் அருமந்தை ஒன்றிய கவுன்சிலர் மொழி அரசி செல்வம் மற்றும் தொழிலதிபர் சுதாகர், தொழிலதிபர் தரணி உள்பட திரளான 1000க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் ஒன்று கூடி கிராம தெய்வம் பொன்னியம்மனுக்கு வழிபாடு நடத்தினர். புதுப்பாக்கம் கிராமத்திலிருந்து செய்தியாளர் ஆவடி ராஜான்.
நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது
AK media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.